இந்தியாவில் இப்போ புதிய கலாச்சாரம் ஒன்று உருவாகிட்டு இருக்குதுங்க. அதாவது பாபர் மசூதி, ராமர் கோயில் விவகாரத்தை அடுத்து இப்போ பல மசூதிகளுக்கு கீழே இந்து கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அண்மையில கூட உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பால் பகுதியில் ஷாஹி ஈத்கா ஜாமா மசூதி கீழே இந்து கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருந்தாங்க. மேலும் ராஜஸ்தான்ல இருக்கிற அஜ்மீர் தர்கா, ஞானவாபி மசூதி, மதுராவில் இருக்கிற ஷாஹி ஈத்கா மசூதி அப்படின்னு பல்வேறு மசூதிகள் இந்த பிரச்சனையில சிக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல தான் இந்த பிரச்சனை அதிகமா இருக்குது. இந்த நிலைமையில இந்த விவகாரத்தை பத்தி இப்போ சமாஜ்வாதி கட்சி தலைவரான akhilesh yadav அவர்கள் ஒரு பரபரப்பான கருத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னங்க சும்மா சிவன் சிவன் பயமுறுத்துறீங்க, முதலமைச்சர் yogi adityanath வீட்டு கீழே கொண்ட ஒரு சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன், அதனால போயிட்டு நீங்க தோண்டி பாத்துருவீங்களா அப்படின்ற கேள்வி முன் வச்சிருக்காரு. இப்போ நான் சொல்றேன், அவர் வீட்டு கீழே சிவலிங்கம் இருக்குது, நீங்க போய் தோண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காமெடியா பேசவும் அந்த பிரஸ் மீட்லயே சிரிப்பலை எழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நேத்து பத்திரிகையாளர்களை சந்திச்ச சமாஜ்வாதி கட்சி தலைவரான akhilesh yadav அவர்கள் பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருந்தாரு. உத்தரப்பிரதேச அரசோட கருவூலம் காலியாகிருச்சு, இங்க இருக்கிற விவசாயிகளையும் yogi யோட அரசு வஞ்சித்து வருகிறது அப்படின்னு சொல்லி விவசாயிகளோட வருமானத்தை ரட்டி பாக்குறதெல்லாம் சொன்னாரு. இப்போ வருமானம் ரட்டி பாகிருச்சா அப்படின்னு கேள்வி முன் வச்சு இங்க புல்டோசர் மூலமா அப்பாவி மக்களோட வீடுகள் சட்டவிரோதமா இடிக்கப்படுகின்றன, இதுக்கு பேர் வளர்ச்சி இல்ல அழிவு அப்படின்னு சொல்லி காட்டமா பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த yogi அரசால அழிவு மட்டும்தான் ஏற்படுது, இந்த அரசு மாநிலத்தோட வளர்ச்சிக்காக எதையுமே செய்யல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பணவீக்கம், வேலையில்லா திண்டாட்டம், ஊழல் அப்படின்னு எல்லாமே உச்சத்துல இருக்குது. விவசாயிகள், இளைஞர்கள் அப்படின்னு யாருமே சந்தோஷமா இல்ல. பாஜக அரசு தன்னுடைய தோல்வியை மறைக்கிறதுக்கும் பொதுமக்களோட பிரச்சனைகளை திசை திருப்பவும் அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிற பேர்ல பல இடங்களை தோண்டி வருது. இப்போ நான் சொல்றேன், லக்னோல இருக்கிற முதலமைச்சரோட வீட்டுக்கு அடியிலையுமே சிவலிங்கம் இருக்குது, அங்கேயும் நீங்க அகழ்வாராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் நாம மற்ற நாடுகளுக்கு போகும்போது நிறைய கத்துக்கிட்டு இருக்கிறோம், உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குது, ஆனா இங்க இருக்கிற மக்களை சில விஷயங்களை சொல்லி சிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. வருங்காலத்துல உத்தரப்பிரதேச மக்கள் மாற்றத்தை கொண்டு வருவார்கள் அப்படின்னு நம்ம நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ உத்தரப்பிரதேச அரசை கண்டிச்சு உத்தரப்பிரதேசத்துல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற akhilesh yadav அவர்கள் இப்படிப்பட்ட கருத்துக்களை முன் வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. பணவீக்கம், வேலையில்லா திண்டாட்டம், ஊழல் எல்லாம் உச்சத்தில் இருக்கும்போது அதை எல்லாமே திசை திருப்பத்துக்காக இப்படி சிவலிங்கம் பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. புல்டோசர் கலாச்சாரத்துல ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் மறைக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட சில விஷயத்துல மக்களை சிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. எனவே அகழ்வாராய்ச்சி பண்றதுதான் அரசுடைய நோக்கமா இருந்தா நானும் சொல்றேன், முதலமைச்சரோட வீட்டு கீழே சிவலிங்கம் இருக்குது, அங்க போயிட்டு நீங்க அகழ்வாராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய விமர்சன பார்வையை முன் வச்சிருக்கிறாரு. சோ இந்த வீடியோ வட இந்திய அளவுல பெரிய வைரலா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த விஷயத்தை அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லவும் அது இன்னுமே பிரபலமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பேச்சு இன்னொரு விஷயத்தை நமக்கு உணர்த்துதுங்க. இங்க கோயில் இருக்குது, அங்க கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்ச நேரத்துக்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்படி நீங்க பண்றதா இருந்தா நான் வைக்கிற குற்றச்சாட்டை நீங்க ஏத்துக்கோங்க, ஏத்துக்கிட்டு yogi அவரோட வீட்டை தோண்டி பாருங்க அப்படின்னு சொல்லி எதிர் விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஆனா இதுக்கு எப்படி பதிலளிக்கிறது அப்படின்னு தெரியாத bjp குறுக்கு வழியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, எந்த முஸ்லிம்களுக்காக akhilesh yadav பேசுறாரோ அதே முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்த பாஜகவுடைய செய்தி தொடர்பாளரான shehzad poonawalla அப்படிங்கிறவரை வச்சு பதிலடி கொடுக்க வச்சிருக்காங்க. அதாவது இவங்க சனாதன தர்மத்தை அவமதிக்கிறாங்க, ராம பக்தர்களை கொன்னவங்களை எல்லாம் கொண்டாடுறாங்க, சமாஜ்வாதி கட்சி எப்பவுமே இந்துக்களுக்கு எதிராக தான் செயல்படுது, இந்துக்கள் எதிர்ப்பு அப்படிங்கிறது அவருடைய டிஎன்ஏவிலேயே ஊறி போயிருக்குது, அதனாலதான் இப்போ yogi அவருடைய வீட்டை தோண்டி பார்க்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி கருத்தை முன் வச்சிருக்காரு. மேலும் சிவலிங்கத்தை பத்தி எல்லாம் நீங்க தப்பா பேசுறீங்க, இதுவே மத்த மதத்தை பத்தி எல்லாம் தப்பா பேசுவீங்களா, உங்களுடைய ஓட்டு வங்கிக்காக இந்து மக்களை நீங்க அவமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி akhilesh yadav என்ன பேசினாரோ அதுக்கு முழு முற்றிலுமா சம்பந்தமே இல்லாத வகையில வெறுப்ப ஊட்டுற வகையில இந்த shehzad poonawalla அப்படிங்கிறவர் பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆக இந்த மசூதி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் கொஞ்சம் கூட அமைதியாவே இருக்கக்கூடாது, இஸ்லாமிய மக்களை பயமுறுத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய நிலத்துக்கும் அவங்களுடைய வீட்டுக்கும் அவங்களுடைய மசூதிக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லாத மனநிலையில அவங்கள வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் உத்தரப்பிரதேச அரசு தீவிரமா செயல்பட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அண்மையில சம்பால் பகுதியில அஞ்சு நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இதனால எந்த மசூதியில எப்ப பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி பயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிற சமயத்துல இப்போ எதிர்கட்சி தலைவர் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன் வச்சா அதை எடுத்து மக்கள் கிட்ட சொன்னா நீங்க ஆன்டி இந்து, இந்து மக்களை நீங்க புண்படுத்துறீங்க, நீங்க அவமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப மதம் சார்ந்த பிரச்சனையாவே இதை திசை திருப்ப பாக்குறாங்க. இவருடைய கமெண்ட்டுமே இப்ப எடுத்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது akhilesh yadav அவர்கள் புல்டோசர் கலாச்சாரத்தால மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாரு, பணவீக்கம் ஊழல்லாம் உச்சத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு, விவசாய மக்களுக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றாரு, இதையெல்லாம் திசை திருப்புற வகையில நீங்க மசூதியை தோண்டி பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, ஸ்ட்ரைட்டா சிவலிங்கத்தை பத்தி பேசுறது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்ற கேள்வியை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரா ஒரு மாநிலத்துக்கு பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் சுட்டி காட்டினா இவங்க எல்லாம் பாருங்க சனாதனத்தை எதிர்க்கக்கூடியவங்க, ராம பக்தர்களை கொண்டவங்களை கொண்டாடக்கூடியவங்க, ஆன்டி இந்து, அவங்களுடைய டிஎன்ஏவிலேயே இது ஊறி போய் கிடக்குது அப்படின்னு சொல்லி வழக்கமான மதவாத வெறுப்பு பிரச்சாரத்தையே பரப்பிட்டு இருக்கிறாரு. மாறா அவரு ஆக்கப்பூர்வமான பதில ஒண்ணு கூட சொல்லவே கிடையாது. மேலும் இந்த ஷேசாத் பூனவாலாவை பத்தி படிக்கும்போது நமக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வந்துச்சுங்க. மணிப்பூர்ல கலவரம் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கும்போது பிரதமர் modi அவர்கள் ஜூன் மாசம் அமெரிக்காவுக்கு போயிருந்தாரு. அவர் போன சமயத்துல இந்தியாவில சிறுபான்மையினர் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு எழுந்திருந்துச்சு. அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபரான ஒபாமா வரைக்குமே இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் முன் வச்சிருந்தாங்க. ஆனா இதுக்கு பதிலளிக்கிற வகையில இந்த shehzad poonawalla என்ன தெரியுமா பதில் சொன்னாரு? சிறுபான்மையினர் மக்களோட உரிமையை பாதுகாக்கிறதுக்காக நீங்க எங்களுக்கு லெக்சர் எடுக்காதீங்க, அதெல்லாம் எங்களுக்கே தெரியும். இந்த இந்திய நாடுங்கிறது உலகத்துடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்தியாவில் இருக்கிற மேரிக்கும் மேத்யூவுக்கும் முகமதுக்கும் மாதவுக்கும் ஷில்பாவுக்கும் சுல்தானுக்கும் ஒரே அளவிலான பலன் தான் கிடைச்சிட்டு இருக்குது. சோ இதை பத்தி எல்லாம் எங்ககிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கிஞ்சித்து மணிப்பூரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இஷ்டத்துக்கு கதை அடிச்சிட்டு இருந்தாரு. அதே வேலையை தான் akhilesh yadav விவகாரத்திலையும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த shehzad poonawalla மாதிரி இந்திய நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது, அவங்களுடைய மனநிலைமை என்ன, அவங்க தினம் தினம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கவலைப்படாத ஒரு முஸ்லீமான ஷேசாத் அவர்கள் bjp இருக்கிற வரைக்கும் bjp இந்த மாதிரியான அட்டுழியங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இஸ்லாமிய மக்களுக்கு எந்தவித நல்லதும் பண்ணாத bjp இப்போ இஸ்லாமிய மக்களுடைய பிரச்சனையை பேசின உடனே ஒரு இஸ்லாமியரையே அதை பத்தி பேச வைக்குது. இதுதாங்க அப்பட்டமான மத அரசியல். சோ மொத்தத்துல பார்க்கும்போது புல்டோசர் கலாச்சாரத்துக்கு உச்சநீதிமன்றம் கொட்டு வச்சிருக்காங்க. இவங்க தொடர்ந்து இப்படி ஆக்கிரமிப்புன்னு இடிக்கிறாங்க, கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி மசூதியை காலி பண்றாங்க அப்படின்னு சொல்லி வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு நீங்க தீவிரமா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போயிருக்குது. அந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு இனிமே மசூதி தொடர்பா எந்தவித உத்தரவுகளையும் நீதிமன்றங்கள் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஆனாலுமே உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பேச்சுக்கள் போய்கிட்டே இருக்கிற சமயத்துல தான் இப்போ akhilesh yadav அவர்கள் yogi வீட்லயே தாங்க சிவலிங்கம் இருக்குது, அதை போய் தோண்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. சோ இப்பவாவது modi அரசுக்கும் yogi அரசுக்கும் உரைக்குமா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.